என் பெ- என் மகளின் பெயரில் இருந்த காணியை என் தங்கை தன் பெயரில் மாத்தி எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு வித்து தனக்கு இப்போ வீடு கட்டி கொண்டிருக்கிறார். ஆஹ் தயவு செய்து நீங்கள் இந்த காணொளியை மக்களுக்கு கொண்டு செல்லும்.
ஹாய், வணக்கம் எல்லா அன்புள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு சொன்னால், ஒரு சகோதரி ஆஸ்திரேலியாவில் இருந்து நிறைய ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறா. என்னென்னு சொன்னால், தன்னுடைய தங்கை வந்து தன்னுடைய காணியை கள்ள உறுதி போட்டு விற்பனை செய்து அதை வந்து தனக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டிக்கொண்டு இருக்கிறான்னு சொல்லி. இது வந்து என்னென்னு சொன்னால், இந்த வெளிநாடுகளில் வசிக்கின்ற தமிழர்கள் கூடுதலாக என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் தங்களுக்கு விரும்பின வீடுகளை கட்டி போட்டு என்ன செய்வார்கள் என்றால், தங்களுடைய உறவுகளிடம் அல்ல உறவுகளிடம் கொடுப்பார்கள், அல்லது சகோதரங்களிடம் கொடுப்பார்கள், அல்லது சகோதரிகளிடம் கொடுப்பார்கள். அப்படி வீட்டை பாதுகாக்க சொல்லி கொடுப்பார்கள். அதே கணக்குத்தான் ஆவரங்கால் யாழ்ப்பாணத்தில் ஆவரங்காலில் தங்கையிடம் அந்த ஆஸ்திரேலியா பெண்மணி என்ன செய்திருக்கிறாண்டால், அவாக்கு அவளுடைய சித்தி வந்து ஒரு காணி ஒன்று கொடுத்தவா, தனக்கு பிறகு இந்த காணி உனக்குன்னு சொல்லி கொடுத்துக்கிறா. அந்த காணியை அவ தன்னுடைய மகளுக்கு எழுதிட்டான். அப்போ அந்த எழுதினபடியால் ஆவரங்கால் யாழ்ப்பாணத்தில் தங்கை வந்த அந்த ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா பெண்மணி இங்கே தங்கை வந்து யாழ்ப்பாணம் ஆவரங்காலில் வசித்து வந்தவா அங்கேயே தன்னுடைய தங்கையை பாதுகாக்க சொல்லி தங்கையிடம் கொடுத்துருக்குறா. அதே கட்டத்தில் தங்கைக்கு போதிய அளவு பண உதவி செய்துக்கிறா, உதவி செய்துக்கிறா, போதிய அளவு உதவி செய்துக்கிறா, செய்து கொண்டு இருந்துக்கிறா. ஆனால் என்ன செய்துக்குது தங்கை, எப்படி துரோகம் செய்துக்குன்னு பாருங்க. ஒரு தாய் பிள்ளை த சகோதரம் துரோகம் செய்துக்குது பாருங்க. இப்படி இப்படி காசுக்காண்டி எத்தனை பேர்கள்லாம் செய்கின்றார்கள். உங்களுக்கு அப்படி செய்தவர்கள்னு சொன்னால் கொமெண்ட் பண்ணுங்கள். அத்தோடு வந்து இந்த த இந்த இந்த பெண்மணி ஆஸ்திரேலியா பெண்மணி என்னன்னு சொன்னால், கணவரை வந்து விவாகரத்து செய்து தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறா, பிள்ளையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறா. அப்போ இவ என்ன கனவு கண்டுப்பா, இந்த வீட்டை வந்து நான் இந்த காணியை வந்து நான் ஒரு வீடு கட்டலாம் அல்லது பிள்ளைக்கு எதுவும் கொடுக்கலாம் என்று இவ்வளவு கற்பனைகளை க கண்டுகொண்டு ஒரு வீட்டை வாங்குகிறார்கள். கஷ்டப்பட்டு உழைச்சு வெளிநாடுகளில் வெளிநாட்டில் சில பேர் இந்த வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு சொல்கிறேன், இந்த வெளிநாட்டில் எல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு குளிர்களுக்குள்ள போய் வேலை செய்து கஷ்டப்பட்டு உழைத்து வீட்டில் க வீடு ஒன்றை வாங்கி இல்லை காணி ஒன்றை வாங்கி அது இருக்கட்டும் எங்களுக்கு கடைசி காலத்துக்கு உதவும் என்று ஒரு கற்பனையில் இருப்பார்கள். அதை உறவினர்களிடம் கொடுத்துட்டு வருவார்கள். ஆனால் உறவினர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், உறுதி இருக்கும், ஆனால் கள்ள உறுதி போட்டு அந்த வீடுகளை வந்து விற்று அல்ல காணிகளை விற்று தங்களுக்கு தங்களுக்கு தேவையான வீடுகளை கட்டி போடுவார்கள். இப்படி நிறைய நடக்குதுன்னு சொல்லி ஊடகங்கள் சொல்லுகின்றன. இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக ஊடகங்கள் நிறைய போட்டு கொண்டு வருகின்றன, விழிப்புணர்ச்சி போட்டு கொண்டு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் நிறைய பேர் இப்படி கள்ள உறுதி போட்டு செய்கிறார்கள் என்று சொல்லி நிறைய ஊடகங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு விழிப்புணர்ச்சியாக இருக்கட்டும். வெளிநாடுகளில் வாழுகின்ற தமிழர்களுக்கு அவர்களுடைய வீடுகள், உங்களோட வீடு கவனமாக இருக்கின்றதா, நீங்கள் கொடுத்துட்டு வந்தவர் பார்த்து பார்க்குறார்களா, அல்லது அவர்கள் வந்து வேறு எங்கேயும் உறுதி ரெண்டு உறுதி போட்டு விற்று போட்டார்களா, அல்லது அந்த உறுதியை கொண்டே பேங்கில் வச்சு காசு எடுத்துட்டார்களா என்று வடிவ அழகாக போய் நின்று விசாரித்து பார்த்து காணி ஒழுங்காக இருக்குதா என்று சொல்லி பார்த்துட்டு வாங்கள். ஏனென்றால் இப்போ உறவுகளே கள்ள உறுதி போட்டு விற்கிறார்கள் காணிகளை. அப்படித்தான் இந்த பெண்மணிக்கும் விற்றிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொல்லலாம், இந்த பெண்மணி தங்கதானே, தங்கையை கொடுக்கலாம் தானே என்று. ஆனால் இந்த பெண்மணி என்னென்னு சொன்னால், கணவர் இழந்து தனியாக ஒரு வெளிநாட்டில் வ வாழுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள், எவ்வளவு கற்பனையோடு இந்த காணி வந்து அவர்கள் வைத்திருந்திருப்பார்கள். எவ்வளோ கற்பனையில் இருந்து இந்த காணி வந்து என்னுடைய பிள்ளைக்கு எதுக்காவது உதவுமேன்னு சொல்லி நினைப்பார்கள். ஆனால் அத்தோடு வந்து முந்தித்தான் வெளிநாடுகளில் வந்து உழைக்கலாம், நிறைய உழைக்கலாம். ஆனால் இப்போ வெளிநாடுகளில் வந்து உழைக்க இயலாது. ஏனென்றால் ஊரில் இருக்கிற கணக்கு தான் இப்போ வெளிநாடு. ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, நன்றாக இருக்கிறார்கள் எல்லாரும். ஆனால் வெளிநாட்டிலே அப்படி இல்லை. ஒன்றோ ரெண்டு பேர் வந்து நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு வீத பேர் வந்து கஷ்டத்தோடு தான் இருக்கிறார்கள். எல்லாம் இப்போ இப்போ பல ஊடகங்களில் விருது பார்த்தீங்களா, கிரெடிட் கார்டில் தான் எல்லாருடைய வாழ்க்கையும் போய்கொண்டிருக்கின்றது. அது இப்போ கனடாவில் வந்து அந்த கிரெடிட் கார்டு வந்து கிரெடிட் கார்டில் எடுத்து வாழ்க்கை வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்ற என்பதை இப்போ இந்த பெரிய ஒரு பாராளுமன்றத்தில் கரைச்சிருக்கின்றார்கள். ஜா என்னென்னு சொன்னால், கனடாவில் வந்து கூடிய மக்கள் கிரெடிட் கார்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நிறைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒருத்தருக்கும் தெரிவதில்லை. இங்கே வெளிநாட்டு வாழ்க்கை என்றால் பெரிய வாழ்க்கைன்னு நினைக்கிறார்கள்.
நாட்டு மக்கள் சிறுக சிறுக சே சேகரித்து ஒரு காணியை வாங்கி அதை உறவுகளிடம் கொடுக்க உறவுகள் என்ன செய்கின்றன என்றால் கள்ள உறுதி போட்டு அதை விற்பனை செய்து தங்களுக்கென்று ஒரு பெரிய ஒரு மாடியை கட்டுகின்றார்கள். இது எப்படிப்பட்ட துரோகம்! சகோதரத்துக்கு சகோதரிகளுக்கு உறவுகளுக்கு செய்கிற துரோகத்தை பார்த்தீர்களா? நன்றி, வணக்கம்.